sadhguru, இந்த உலக yoga தினத்துக்காக இந்தியா முழுவதும் உலகில் பல இடங்கள்லையும் yoga சொல்லி கொடுத்தாங்க. isha yoga மையம் இதில் தீவிரமாக ஈடுபட்டதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் எங்கள் ஊரில் ஒரு சில பேர் இது மதம் மாற்றுறதுக்கான முயற்சி, அதனால் yoga செய்யாதீங்கன்னு எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னா yoga இந்து மதம் சார்ந்ததா? இந்து மதத்தை சாராதவங்க இதை செய்யக்கூடாதா? yoga என்ன மதமாற்றத்துக்கான கருவியா?
யோகான்றது ஒரு தொழில்நுட்பம். yoga ஹிந்துவாக இருந்தால் இந்த ஈர்ப்பு சக்தின்றது யூத மதத்துக்கு சேர்ந்திருக்கணும். முக்கியமாக நாம் இது புரிஞ்சுக்கணும். இந்த ஹிந்துன்ற வார்த்தை நாம் ரொம்ப இந்த நாட்டில் ரொம்ப லூஸாக உபயோகப்படுத்துகிறோம். எதுக்கு இப்படின்னா, இந்த ஹிமாலய பர்வத்தம் இந்த இந்து சாகரம் நெருக்கமாக இருக்கிறோம் நாம். இப்போ இந்தியன் ஓஷனான்னு பேர் கொடுத்துட்டாங்க, இதுக்கு முதல் இந்து சாகரம்னு பேர். ஹிமாலய பர்வத்தம் இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற நாட்டுக்கு நாம் ஹிந்து பேர் கொடுத்தோம். இந்த ரெண்டு பூகோள தன்மை நாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னத்துக்குன்னா, நமக்கு ஒரு 6,000லேருந்து 8,000 வருடங்கள் நம்ம கலாச்சாரம் எந்த ஒரு வெளியிலேருந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நாம் வளர்றதுக்கு அடிப்படை இந்த ஹிமாலய பர்வத்தம், இந்த இந்து சாகரம். வெளியிலேருந்து யாரும் வந்து நம்ம கஷ்டப்படுத்தலை. இதனால நம்ம கலாச்சாரம் ரொம்ப நல்லபடியாக வளர்ந்தது. அந்த காலத்தில் வெளிநாட்டுகள் எல்லாமே பலவிதமான போராட்டங்கள் தொடர்ந்து நடந்திருந்தது. ஆனால் இங்கே நமக்கு எந்த விதமான ஒரு போராட்டம் இல்லாமல் நல்லபடியாக அமைதியாக சம்ருத்தியாக வாழிருந்தோம். என்னத்துக்குன்னா, இந்த ஹிமாலய பர்வத்தம் ஒரு தடை, இந்த பக்கம் இந்த இந்து சாகரம் ஒரு தடை. இது புரிஞ்சுட்டு நாம் இந்த பூகோள தன்மைக்கு நாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இந்த நாட்டுக்கு மட்டும் ஹிந்து இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் கூட நாம் ஹிந்துன்னு சொன்னோம். இது எந்த ஒரு மதம் கிடையாது. மதம்ன்ற எண்ணம் வர்றதுக்கு முன்னாடி இந்த அடையாளம் என்னத்துக்குன்னா பூகோள ரீதியாக வந்த ஒரு அடையாளம். இது எப்படி நாம் சொல்ல முடியும்னா, இந்த நாட்டில் பிறந்த ஒரு மண்புழு ஹிந்து மண்புழுன்னு சொல்லிக்கலாம். ஓ, அது எப்படி மதமாயிடுச்சு? அப்படி இல்லை. இப்போ ஒரு ஆப்பிரிக்காவில் வளர்ந்த யானைக்கு ஆப்பிரிக்கா யானைன்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த நாட்டில் வளர்ந்த மண்புழுக்கு இந்து மண்புழுன்னு சொல்லிக்கிறோம். இது பூகோள ரீதியாக வந்த ஒரு அடையாளம் போய் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இது ஒரு மதம் நினச்சிட்டாங்க. அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இல்லை, எந்த ஒரு குறிப்பிட்ட கடவுள் இல்லை, எந்த ஒரு குறிப்பிட்ட முறை இல்லை. ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தால் 5 முறை வச்சுருக்காங்க. இதனால இது மதம்னு சொல்ல முடியாது. ஹிந்துன்றது இந்த நாட்டில் பிறந்ததுக்கு எல்லாமே ஹிந்துன்னு பேர் வந்துடுச்சு. yoga ஹிந்துவா? அப்படி இல்லை. இது ஒரு விஞ்ஞானம். விஞ்ஞானத்துக்கு எந்த பேரு நாம் கொடுக்க தேவை இல்லை. இந்த விஞ்ஞானத்து நன்மை மனிதனாக இருந்தால் உபயோகப்படுத்திக்க முடியும், மிருகங்கள் கூட உபயோகப்படுத்துது. நீங்கள் இப்போது உபயோக கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கவங்க இப்படி ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் உங்கள் வீட்டில் பூனை பாருங்கள், அவர் காலையில் யோகம் பண்ணாமல் நகரவே மாட்டாங்க. உண்மைதானே? அவர் கூட பண்ணிக்கிறாங்க, நமக்கு என்ன பிரச்சனை? இது நீங்கள் எந்த மதம் இருந்தாலும், எந்த ஜாதி இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். இது உள் நன்மைக்காக, இது வெளியே சூழ்நிலை மாற்றுறதுக்காக இல்லை, உள் சூழ்நிலை மாற்றுறதுக்காக.